Information is wealth.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Doctor Pillai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம உடம்புல எல்லா சத்துக்களும் பார்த்திங்கன்னா நம்ம சாப்பிட்ற உணவு நம்ம வயிற்றுல போய் செரிமானம் அடைஞ்சு அதுக்கப்புறம் தான் வருது. செரிமான மண்டலம் சரியாக இல்லாமல் போனால் என்ன ஆகும்னா உடம்புல மற்ற ஆர்கன்ஸும் பாதிக்கப்படும். இதனால் பெரிய பெரிய நோய்கள் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நான் சொல்கிற ஒரு ஐந்து உணவுகள் இருக்கு இல்லையா, இந்த ஐந்து உணவுகளும் நம்மளுடைய செரிமான மண்டலத்தை பலப்படுத்தி நம்மளுக்கு உடம்புல எல்லா சத்துக்களும் கிடைக்கிறதுக்கு உதவி பண்ணுது. அப்படிப்பட்ட உணவுகள் என்னன்னு பார்க்கலாமா? முதலாவது பார்த்திங்கன்னா பேரிக்காய். இதை ஆங்கிலத்தில் பியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஃபைபர்னு சொல்லக்கூடிய நார்ச்சத்து அதிகமாக நிறைஞ்சிருக்குங்க. வேறு எந்த பழத்துலையும் இல்லாத நார்ச்சத்து இதில் இருக்கிறதுனால வயிறு சம்மந்தமாக முக்கியமாக இன்டைஜஷன் ப்ராப்ளம், வயிறு சம்மந்தமாக மற்ற ப்ராப்ளங்களுக்கு வந்து பேரிக்காய் வந்து ஒரு நல்ல உணவாக இருக்குங்க. இதை நீங்கள் தொடர்ந்து சாப்பிட்றே வந்தீங்கன்னா செரிமான பிரச்சனையே உங்களுக்கு வராது. நம்ம உடம்புல டைஜஸ்டன் செரிமானம் நடக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நார்ச்சத்து அதிகம் தேவை. அது போதுமான அளவு இந்த பேரிக்காயில் நிறைஞ்சிருக்கனால தொடர்ந்து இதை சாப்பிட்றே வாங்க. ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா தயிர். இது ஆங்கிலத்தில் கர்டு இல்லைன்னா யோகட் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கே தெரியும், நல்ல கிருமிகள் வந்து தயிரில் அதிகமாக இருக்குங்க. பால் சாப்பிட முடியாதவங்க கூட தயிரை சாப்பிட்டு வந்தாங்கன்னா வயிற்றுக்கு ரொம்ப நல்லது. பால் கூட சில பேருக்கு வயிற்றுல அலர்ஜி உண்டு பண்ணும். ஆனால் அந்த தயிர்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அலர்ஜியே வராது. வயிறு பிரச்சனை என்னவாக இருந்தாலும் அதை சரி பண்ணக்கூடிய நல்ல பாக்டீரியா, நல்ல மைக்ரோ ஆர்கானிசம் இதில் இருக்கிறதுனால உங்களுக்கு செரிமான பிரச்சனையே இது சாப்பிட்டா வராது. நீங்கள் என்ன தான் காரமாக சாப்பிட்டாலும் கூடவே தயிர் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா பெருஞ்சீரகம். இது உங்களுக்கே தெரியும். நீங்கள் கடைகளில் ஹோட்டலில் சாப்பிட போனீங்கன்னா கடைசியில் கொஞ்சம் பெருஞ்சீரகம் சாப்பிட தருவாங்க. ஏன்னா இது டைஜஷன் பண்ணக்கூடிய எல்லா பவரும் இதில் இருக்குது. பெருஞ்சீரகத்தில் உள்ள ஒரு முக்கியமான கெமிக்கல் என்ன பண்ணுதுன்னா நம்ம சாப்பிட்ற உணவு எளிதில் ஜீரணமாகிறதுக்கு உதவி பண்ணுது. இது போக நம்ம ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் பெருஞ்சீரகம் சாப்பிட்றத வழக்கமாக வச்சுக்கோங்க. நாலாவதாக பார்த்தீங்கன்னா வாழைப்பழம், பனானா. பொதுவாக எல்லா பனானாவும் கிடையாதுங்க. ஒரு சில பனானாவில் நார்ச்சத்து அதிகம் இருக்கிறதுனால நம்மளோட குடலில் போய் டைஜஷன் பவரை கூட்டி செரிமானம் அடைகிறதுக்கு முக்கியமாக உதவி பண்ணுது. அதனால தான் சில பேர் பார்த்தீங்கன்னா நைட்டு சாப்பாட்டுக்கு அப்புறம் தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வாழைப்பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டே வருவாங்க. நீங்கள் கேட்கலாம், சுகர் பேஷண்ட்ஸ்லாம் வாழைப்பழத்தை சாப்பிட்லாமா டாக்டர்னா கண்டிப்பாக சாப்பிட்லாம். தினமும் ஒரு வாழைப்பழம் சுகர் பேஷண்ட் சாப்பிட்லாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து அதே உள்ள வாழைப்பழத்தை நீங்கள் சாப்பிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு செரிமான பிரச்சனையிலேருந்து விடுதலை கிடைக்கும். இது போக வாழைப்பழத்தில் பொட்டாசியம் சத்துக்கள், சோடியம் இந்த மாதிரி பல சத்துக்கள் நிறைஞ்சிருக்கனால உடம்போட ஹெல்த்துக்கும் இது ரொம்ப நல்லது. கடைசியாக அஞ்சாவதாக பார்த்தீங்கன்னா பப்பாயா அப்படின்னு சொல்லக்கூடிய பப்பாளி பழம். இது பொதுவாக இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா கிராமப்புறங்களில் நிறைய கிடைக்குங்க. அங்கங்கே பப்பாளி மரத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. பப்பாளியில் இல்லாத சத்துக்களே இல்லைங்க.
நான் சொன்ன மாதிரி இதில் நார்ச்சத்து நம்ம டைஜஷனுக்கு உதவுது. இது போக புரதம் அதிகமாக இருக்குது, முக்கியமாக இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. பப்பாளி பழம் வந்து என்றைக்குமே பெஸ்ட்டு தான். உடம்புக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இதில் நிரம்பி இருக்கிறனால பப்பாளி பழத்தை அப்பப்போ டைம் கிடைக்கும் போதெல்லாம் சாப்பிட்டே வாங்க. செரிமான பிரச்சனையிலேருந்து பாதுகாத்துக்கலாம். பப்பாளி பழம் சூடாக உண்டாக்கூடிய பழம்னு ஏற்கனவே நானும் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன். அதனால் உடல் சூடு அதிகம் உள்ளவங்க மட்டும் சாப்பிடாமல் இருக்க வேண்டாம், கொஞ்சமாக சாப்பிட்டுக்கோங்க. மற்றவங்க தாராளமாக பப்பாளி பழத்தை சாப்பிட்லாம். குழந்தை பேரில் இருக்கவங்க, அதாவது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க மட்டும் உங்களோட டாக்டர் அட்வைஸ் இல்லாமல் பப்பாளி பழத்தை சாப்பிடக்கூடாது. மற்றவங்க தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நான் சொன்ன இந்த ஐந்து வகையான உணவுகளும் உங்களுக்கு செரிமான மண்டலத்தை பலப்படுத்தி சாப்பிட்ற சாப்பாடு டைஜஸ்ட் ஆகி எல்லா சத்துக்களும் உடம்புல உறிஞ்சப்பட்டு உடம்பு நல்லா சக்தி அடைகிறதுக்கு வழிவகை பண்ணுது. அதனால் நீங்கள் எப்பப்போ பாசிபிளாக இருக்கோ, எப்பப்போ உங்களால் முடியுமோ அப்பப்போ நான் சொன்ன அந்த ஐந்து பொருட்களையும் உணவுகளையும் சாப்பிட்டே வாங்க. ஆரோக்கியமாக வாழுங்க, பலமாக வாழுங்க. ஆரோக்கியத்தோடு இம்யூனிட்டி பவரும் அதே மாதிரி இதனால் கிடைக்கும். வழக்கம் போல் ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர் எல்லோரும் பயனுள்ளதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.